பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். நாங்கள் இது போன கிளாஸில் கடைசி வசனம் குல்லன் நுமித்து ஹா உலாஇ வஹா உலாஇ மின் அத்தா இரப்பிக்க ஒமாக்கான அத்தா உரப்பிக்க மஹ்லூரன். அதாவது அவர்களுக்கும் இவர்களுக்கும் அப்படின்னா இங்கே சொல்ல வர இறை நம்பிக்கையாளர்களுக்கும் இறை நிராகரிப்பாளர்கள், அதான் முன்னால் உள்ள வசனத்தோடுள்ள தொடர்பு. அல்லாஹ்வா தூதை ஏற்றுக்கொண்டவர்களும் ஏற்றுக்கொள்ளாதவர்களும் ரெண்டு பேருக்கும் நாங்கள் கொடுக்கிறோம். உம்முடைய இரட்சகனின் கொடையிலிருந்து நாங்கள் கொடுக்கிறோம். மின் அத்தாய் ரப்பி, உம்முடைய இரட்சகனின் கொடையிலிருந்து நாங்கள் கொடுக்கிறோம். உம்முடைய இரட்சகனின் கொடை தடை செய்யப்பட்டதல்ல. அதாவது இந்த குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் கொடுக்குற, முஸ்லீமுக்கு மட்டும்தான் கொடுக்குற, முஸ்லீம் அல்ல ஆட்களுக்கு கொடுக்குறல என்று ஒரு தடை ஒன்று இல்லை, எல்லாருக்கும் பொதுவானது என்றதுதான் இந்த வசனத்தில் கருத்து. சரி, இப்போ முன்னால் வந்த ரெண்டு வசனங்களின் தொடர்ச்சியாக, நபமா முன்னால் வந்த ரெண்டு வசனம் தொடர்ச்சியாக இந்த வசனம் கூறும் கருத்து என்ன? முன்னால் வசனத்தை கொஞ்சம் நாங்கள் பார்ப்போமே. இதுதான் முன்னால் இருக்கிற ஒரு வசனம். யார் மறுமை நாளை நாடி அதற்கான முயற்சிகளை செய்து மூமினாகவும் இருக்கிறாரோ அவருடைய அந்த முயற்சிக்கான நன்றி செலுத்தப்படும் முயற்சி அவருக்குரியதாகும் என்றது ஒன்று. அதுக்கு முன்னால் ஆயத்து இது, யார் உலகத்தை விரும்புகிறாரோ, ஒமன் யுரீதுல் ஆஜில மன்கான யுரீதுல் ஆஜில, யார் உலகத்தை விரும்புகிறாரோ அவருக்கு நாங்கள் நாம் விரும்புபவற்றை நாங்கள் நாடுபவர்களுக்கு கொடுப்போம். பின்னர் அவர் நரகத்தில் கண்டனத்துக்கு உட்பட்டவராகவும் அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து துரத்தப்பட்டவராகவும் நுழைவார். இது உலகத்தை தேடுறாக்களுக்கு. அடுத்தது மறுமையை தேடுறாக்களுக்கு சொன்ன வசனம் இது. சரிதானே? ஹைர், இப்போ தெளிவு இது. இப்போ அடுத்த கடைசி வசனம் இது, அதான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ முன்னால் சொல்லிக்கிற மறுமையை விரும்பி வாழ்கிறாக்கள், அடுத்தது உலகத்தை விரும்பி வாழ்கிறாக்கள். உலகத்தை விரும்பி வாழ்கிறாக்கள் சொன்னேன்டா, நாங்கள் உலகத்தை தேடினாலும் உலகத்தை விரும்பி அதுக்காக பாடுபட்டாலும் நாங்கள் விரும்புகிற ஆக்களுக்கு தான் கொடுப்போம். உலகத்தை விரும்பின அளவு தான் கொடுப்போம். அதான் நாங்கள் சொன்னது. ரெண்டாவது, மறுமையை விரும்பி பாடுபடுற ஆக்கள் பாடுபட்டால், அதுக்குரிய முறையில் பாடுபட்டால் அவங்களோட முயற்சி நன்றிக்குரியதாகும் அப்படின்னு சொன்னோம். அப்படின்னா உலகத்துலேயும் கிடைக்கும், மறுமையிலையும் கிடைக்கும். அதான் நன்றிக்குரியதாகும்னு சொல்கிறதுல கருத்து. இப்போ அந்த ரெண்டு வசனத்துக்கு பிறகு கடைசியாக இந்த வசனம் வருது. ரெண்டு சாராருக்கும், அவர்களுக்கும் இவர்களுக்கும், இந்த உலகத்தை தேடுறாக்களுக்கும் மறுமையை தேடுறாக்களுக்கும் ரெண்டு பேருக்கும் உம்முடைய இரட்சகனின் கொடை உரியதாகும். கொடையை நாங்கள் கொடுப்போம்.
ஏனெண்டா அல்லாஹ்வுடைய உம்முடைய இரட்சகனின் கொடை தடை செய்யப்பட்டது அல்ல. யாராலும் ஒரு குரூப்புக்கு தடைன்னு சொல்லி இல்லை, அது பொது. உலகத்தை தேடினால் உலகத்தை தேடுறவனுக்கு கிடைக்கும், மறுமையை தேடுறவனுக்கு கிடைக்கும், அது ஒரு பொது. இதுதான் இந்த வசனம் சொன்ன கருத்து. இப்போ நாங்கள் சொல்கிறேன் என்னென்னா, முன்னால் வந்த ரெண்டு வசனத்தில் தொடராக இவ்வசனம் கூறும் கருத்து என்ன? ஆரம்பத்தில் வந்து ரிப்பீட் சொல்லிக்கா, இது இன்னொரு முறை ரிப்பீட் பண்ணிக்கி, வேறொரு கருத்தை தருதில்லை.
வலியுறுத்தி
முன்னால் சொன்ன ஆகிரத்தை விரும்பினா அவனுக்கு கிடைக்கும், உலகத்தை விரும்பினா அவனுக்கும் கிடைக்கும். இன்னும் முன்னால் ரெண்டு வசனமும் சொல்லிக்கு. முதலாவது வசனம் அந்த உலகத்தை விரும்பியவருக்கு கிடைக்கும், ரெண்டாவது வசனம் மறுமையை விரும்பியவருக்கு கிடைக்கும்னு முன்னால் ரெண்டு வசனமும் சொல்லி. இப்போ இந்த மூணாவது வசனம் அதை தொடர்ந்து அதே கருத்தை திருப்பி சொல்லி, அப்படி சொல்லுவோமா இல்லாட்டி வேணத்தியால் ஒரு கருத்தை காட்டுதாய்? ரைட், பாப்பமா அங்கால போம். ஏண்டா இதுதான் இது பாருங்கோ, பதில் இதுதான். இறை கொடை இறை நம்பிக்கையாளன் நம்பிக்கையற்றவன் என பாராது எல்லோருக்கும் உலகில் கிடைக்கிறது, தடுக்கப்படவில்லை. இந்த வகையில் இது முன்னைய வசனங்களில் முடிவுரையாக அமைகிறது. உனக்கு ரெண்டு வசனங்களை தனித்தனியே தானே சொன்னேன். ஓ, தனித்தனி வேறு வேறையாக சொன்னேன் இல்லையா? வேறு வேறையாக சொன்னால் உலகத்தை விரும்புகிற ஆட்களுக்கு அல்லாஹ் விரும்புகிற அளவு அவன் விரும்புகிறவர்களுக்கு தான் கொடுக்குறேன்னு சொன்னான். உலகத்தை பற்றி சொல்லும்போது, மறுமையை பற்றி சொல்லும்போது நேரடியாக சொல்லாமல் மஷ்கூரன் அவருடைய முயற்சிகள் நன்றிக்குரியதாகும் அப்படின்னு சொல்லி முடித்தார். தெளிவாக உலகம் கிடைக்குன்னு சொல்லலை, மஷ்கூரன் நன்றிக்குரியதாகும் மட்டும் சொன்னேன். சரி, இன்னொரு முறை இந்த கருத்தை ஒரு முடிவுரையாக உறுதிப்படுத்தி சொல்கிறேன். ஏன்னால் சாதாரணமாக எப்படின்னா உலகத்தில் மனிதர்கள் நினைக்கிறது, இப்போ மறுமையை நம்பாமல் வாழ்கிறவன், மறுமையை எதிர்பார்க்காமல் வாழ்கிறவன் கிடைக்கக்கூடாதுன்ற மனசில் எங்களுக்கு படுற. அவனுக்கு கூட கிடைச்சுன்னா எங்களுக்கு ஒரு ஆத்திரம் கொண்டு வார். அல்லாவுடைய நம்பிக்கையும் இல்லை, உனக்கு மர்ம நம்பிக்கையும் இல்லை, உள்ள ஹராமெல்லாம் செய்கிறேன், ஆனால் ஓஹோன்னு கிடைக்குது அவனுக்கு. எங்களுக்கு ஒரு மனத்தாக்கம் இல்லையா? எங்களுக்கு ஒரு மனசில் இதே இது இவனுக்கு இப்படி. மறுபக்கம் மறுமையை நம்பி மறுமைக்காக வாழ்ந்து உலகத்தை எல்லாம் பெருசாக பொருட்படுத்தாமல் வாழ்கிறவனுக்கு சில நேரம் கடும் மறுமையிலையும் கஷ்டத்துலேயும் இருப்பான். அப்போ அவனை பார்த்துட்டு அநியாயம் பாவம் இந்த மனுஷன் நினைக்கிறான். அவனுக்கு இங்கே நாள் பைத்து ஒரு ஃபெடப் பண்ணுவார். யாரெல்லாம் இவ்வளோ காலம் உனக்கா நான் பாடுபட்டு தொழுது கிழுதெல்லாம் வந்தேன், ஒன்றும் தாரா இல்லை, நான் பின்வாங்கி பைத்துறேன் சில நேரத்துக்கு நீ தொழுது போதும் சொல்லு. சரி, அப்போ இந்த கருத்து கொஞ்சம் சீரியஸான கருத்து. ஆக்கள் இந்த உலகத்தை வச்சு மனித அல்லாவுடைய அந்த அந்த நம்பிக்கையை கூட எடை போடுறது உலகத்தை வச்சு, உலகத்தை வச்சு. அப்போ எனவே அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தி சொல்லத்தான் வேணும். அப்போ அல்லாஹ் தாலா கடைசியாகவும் இன்னொரு முறையும் தனித்தனியை சொன்னதை அப்படியே சுருக்கி திரும்பவும் அல்லாஹ்வுடைய அருள் அல்லது அல்லாஹ்வுடைய கொடை தடை செய்யப்பட்டதல்ல, ரெண்டு சாராருக்கும் அது கிடைக்கும். அதை அல்லாஹ் இந்த நம்பிக்கை கொண்டவனுக்கு மட்டும்தான், இல்லாட்டி நம்பிக்கை கொள்ளாதவனுக்கு மட்டும்தான் பிரிச்சு இல்லை, ரெண்டு பேருக்குமே அது கிடைக்கும். உலக வாழ்க்கையோட ஒழுங்கை அல்லாஹு தாலா அப்படித்தான் அமைச்சிருக்கிறான். எனவே நீங்கள் உலகம் கூட கிடைக்கிறத பார்த்தோ அல்லது குறைய கிடைக்கிறத பார்த்தோ ஒன்றையும் மட்டிடவானம் என்றுதான் குர்ஆன் இங்கே கடைசியாக சொல்கிறேன். அப்போ இது முன்னால் சொன்ன கருத்து தான், ஆனால் திரும்பவும் உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறதுனால ரெண்டையும் ஒன்றுக்கும் சேர்த்து ஒரு முடிவுரையாக சொல்கிறேன் என்றுதான் நாங்கள் இங்கே சொல்லுவோம். இன்னொரு ஆயத்திங்க பாருங்க. உள்ளூர் கைஃப ஃபத்தல்னா பாதஹும் அலா பாத் வலல் ஆஹிரத்து அக்பரு தரஜாத்தின் வாக்பரு தஃதீலன். அவதானி வாசிக்கிற ஒவ்வொரு ஆளுக்கும் அல்லாஹ் சொல்கிற அவதானி எவ்வாறு நாம் ஒருவரை விட ஒருவரை மேம்படுத்தி இருக்கிறோம். எதில் மேம்படுத்தி இருக்கிறோம்? செல்வத்தில். ஏற்கனவே சொன்ன அந்த அதே கருத்தோடு தானே, செல்வத்தில் மேம்படுத்தி இருக்கிறோம். மறுமை வலல் ஆஹிரத்து, மறுமை படித்தரங்கள்லையும் சரியான பெருசு, ரெண்டு பேருக்கு இடையிலான படித்தரங்களில் மிச்சம் கூட, அதே மாதிரி மேம்படுத்தல்லையும் சரி கூட என்று இந்த வசனம் சொல்லுது. அப்போ இந்த வசனம் முன்னைய வசனத்தின் தொடர்ச்சியாக அமைகிறதா எப்படி? அது ஒரு கேள்வி. விளங்குதா? முன்னால் சொன்ன தொடர்ச்சியாக இது என்ன சொல்லியிருக்கிற? அல்லாஹ் உலகத்தில் நீ ஒவ்வொரு மனுஷனுக்கும் அல்லாஹ் சொல்கிற பாருங்கோ, உலகத்தில் மனிதர்கள்ல எவ்வளோ பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்குது. பொருளாதார பகுதியில் உலக செல்வத்தை பொறுத்தவரையில் எப்படி ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குது. ஆனால் மறுமையில் இந்த ஏற்றத்தாழ்வு சரியான பெருசாயிக்கு. இதுதான் விஷயம். நாங்கள் சுருக்கமாக அந்த கருத்தை சொன்னால் இதுதான் விஷயம். இப்போ முன்னால் வசனத்தில் தொடராயுது. முன்னால் சொன்ன எப்படின்னா, அல்லாஹு தாலா உடைய கொடை ஒரு நாளும் தடை செய்யப்பட்டில்லை, அது முஸ்லீம் ஆளுக்கும் கிடைக்கும், முஸ்லீம் அல்லாத எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். இப்போ சொல்கிற பாருங்கோ எப்படி ஏற்றத்தாழ்வு இருக்குது. இந்த ஃபத்தல்னா பாதவும் அலாபாத், ஒரு சாராரை விட இன்னொரு சாராரை எப்படி நாங்கள் இந்த செல்வ பகுதியில் மேம்படுத்தி வச்சுருக்கோம் என்று கவனிங்க. என்று உலகத்தை பார்க்க சொன்னோம். ரெண்டாவது சொன்னால் மறுமையில் இப்படி இல்லை, இதை விடவும் சரியான பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்கும் அப்படின்னு சொன்னேன். சரி, அந்த கேள்வி விட்டு ரெண்டாவது கேள்விக்கு வருவோமே. அவதானிக்குமாறு கேட்டதன் பொருள் என்ன? அவதானிக்குமாறு கேட்ட உலகத்தை மட்டும்தானே, மறுமையா இல்லை. என்ன மறுமையை எங்களுக்கு பார்க்கல இல்லையா? பார்க்கல. அதான் அல்லாஹ் சும்மா சொன்னேன், இது இதை விட மறுமையில் கூட சொன்னார். உலகத்தான் அவதானிக்குமாறு கேட்க சொன்ன. இந்த அவதானிக்குமாறு சொன்ன கருத்து என்னது? ஏன் அப்படி சொல்லணும்? ஏற்கனவே அந்த அந்த முன்னால் சொல்லிட்டான உலகத்தை தேடினா உலகம் கிடைக்கும், மறுமையை தேடினா மறுமையை மட்டும் வேலை செஞ்சாலும் உலகமும் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன முன்னால். திரும்ப அவதானிங்கோ அப்படின்னு சொன்ன ஏன் சொன்ன?
சரியா? ரைட். மூணாவது கேள்விக்கு வருவோமே. மறுமையில் ஏற்றத்தாழ்வு அதிகம் என்பதன் பொருள் யாது? உலகத்தில் கொஞ்ச நாளைக்கு மேலே இருப்பான், சிலது கீழே விழுவான், எழும்புவான், ஏறுவான், இதெல்லாம் உலகத்தில் இயல்பு. மறுமையில் ஏறினா ஏறுறான், இறங்குறது இல்லை. இறங்கினா இறங்கினது தான், நேர் இல்லை. அது ஒன்று. இப்போ மறுமையில் ஏற்றத்தாழ்வை சொல்ல முந்தி அல்லாஹ் சொன்னால் உலகத்தில் கொஞ்சம் பாருங்க. ஒன்று உலகத்தில் அப்படி ஏற்றத்தாழ்வு ஒன்று பெருசாக அளவு தானே. உதாரணம், உலகத்தில் ஆகப்பெரிய கோடீஸ்வரன் யார்?
Elon Musk
Elon Musk. எவ்வளோ எத்தனையோ கோடின்னு போட்டின்னு எனக்கு மறந்துட்டு.
850 billion dollar, 850 billion dollar, 850 billion dollar,
850? 850 billion dollar. சரியா? சரி. இப்போ ஒரு எங்கட பங்களாமண்டா இல்லாட்டி குறுகோடை இல்லாட்டி அக்குறுநெல்லிக்கிற ஒரு பெரிய ஒரு பணக்காரன் எவ்வளோ விற்கும்? ஒரு 100 பில்லியன்
100 பில்லியன்.
இல்லை,
ஓ, 10 20 நிற்குமா?
ஒரு 50 பில்லியன் இருக்குமா?
60 இல்லை, 50 60 கோடி இல்லை, ஒரு 10 30 பில்லியன் நிற்கி. ஒரு 30 பில்லியனால் நிற்கி.
30 பில்லியன்
பில்லியன் ருபீஸ், டாலர் இல்லை.
டாலர். இல்லை, நான் டாலரில் கேட்குறேன். அந்த டாலர் அப்படி தானே.
டாலர்ல 100 மில்லியன் டாலர் நிற்குமா?
எலான் மார்க்ஸுக்கு 850 தானே டாலர்.
850 பில்லியன்
இவர் இலங்கை
ஆக கூட 100 மில்லியன் டாலர் நிற்குமா?
100
100 ஈக்க கூடுமா சார்? 100 பில்லியன்,
100 பில்லியன் டாலர்.
100 மில்லியன், மில்லியன் பில்லியனு கிட்டோம் இல்லை.
இல்லை, நீங்கள் பில்லியன் சொல்லணும், அப்போ இது ஒப்புடையல்.
பில்லியன், அது பில்லியன்.
நான் சொல்கிறேன் பில்லியன் சொல்லுங்க, மில்லியன் அப்பா நான் ஒப்புடையலும் இங்கே.
பில்லியன்ல தசம் ஒன்று பில்லியன்,
அப்போ இதை குறைப்போம்.
தசம் ஒன்று, தசம் ஒன்று, தசம் ஒன்று பில்லியன், பில்லியன்.
தசமுண்டா பில்லியன். அதான் எங்கட பணக்காரன். இலங்கையில் ஆப்பெரிய பணக்காரன் எடுத்துக்கொண்டா யார்? இலங்கையில் ஆப்பெரிய பணக்காரன்
ரெண்டு பேர் ஹீரோஸ் தான். அவங்க மட்டும்தான் 1 பில்லியன் டாலரு கூட.
1 பில்லியனுக்கு ஒன்று.
ஒரு பில்லியனுக்கு ஒன்று ஒன்று வந்து இந்த தம்மிக பரேரா.
ஆ ஆ
அடுத்தது எல்ஓஎல்சி யாரோ பேர் மறந்து, எல்ஓஎல்சி சேர்மன், எல்ஓஎல்சிங்கிற கம்பெனி சேர்மன் அவர்.
ஆ ஓ சேம். ஓ, அப்போ இப்போ ஒப்பிட்டு பாருங்களேன். 850 ஒன்று, 850 ஒன்று. அக்குர்ணன் எடுத்தால் தசம் ஒன்று. அப்போ எவ்வளோ பெரிய பயங்கர ஏற்றத்தாழ்வு இருக்குது இல்லையா? ஓ, இது மாதிரி இதுதான் உலகம். உலகத்திலே அப்போ அத்தனை நல்லா சொன்ன உள்ளூர் சொன்னால் அத்தான் பாரு, உலகத்திலே இப்படி பெரிய ஒரு ஏற்றத்தாழ்வு உண்டு மனுஷன் இருக்குது. எல்லா காலத்துலேயும் இருக்குது. நாங்கள் முந்தி பழைய காலத்தை எடுத்தாலும் இப்படி இருக்குது. ஒரு 7, 8, 10 நூற்றாண்டுக்கு முந்தி நாங்கள் ஒரு ஆள் எடுத்து இப்படி ஒப்பிட்டாலும் அந்த காலத்து ஒழுங்குப்படி இந்த ஏற்றத்தாழ்வு இருக்குது.
இல்லையா? அப்போ அல்லாஹ் சொல்கிற, இப்போ முன்னால் சொன்னதானே, அல்லாஹ்வுடைய இந்த கொடை யாருக்கும் தடுக்கப்பட்டதல்ல, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான், எல்லாருக்குமே கிடைக்கும், காபிரோ முஸ்லீமோ எல்லாருக்கும் கிடைக்கும். இப்போ அதை நீங்கள் விளங்கோணுமா இருந்தால் பாருங்கோன்னு சொன்னதான் அது. உள்ளூர்னு சொன்னால் அதுதான், அதான் முன்னால் உள்ள தொடர்பு. இப்படி நான் அல்லாஹ் சொல்கிறேன், நான் இப்படி சொன்னது இப்போ நீங்கள் அவதானிச்சு பாருங்களேன், உலகத்தில் எப்படி இருக்கிண்டு. முஸ்லீம் எடுத்து பாருங்களேன், நல்ல நம்பிக்கை கொண்டவன் எடுத்து பாருங்க, அங்கால முஸ்லீம் அல்லாதவன் எடுத்து பாருங்க, ரெண்டு பேரையும் எடுத்து பார்த்தா அதான் அவதானிங்கோன்னு சொன்னேன். முஸ்லீமுக்கும் இவ்வளவு தூரம் ஈக்கியா? உத்தரம் இல்லையோ?
யார் அந்த அந்த
ஆ
சவுதி ஆட்சியாளர் கிட்ட அதோட கூட, அதோட கூட அப்போட அரசாங்கமே.
ஆ ஈக்குமே. ஓ ஓ அப்போ முஸ்லீமுக்கு மீக்கி.
இப்போ வலித் பின் தலால் நீங்கிறார், அவரும் நீங்கிறாங்க.
ஓ அப்போ அந்த உலகத்தில் இந்த மேற்கு நாகரீகம் வர முந்தி, சரி, இப்போ கொஞ்ச காலம் தானே வந்து, ஒரு 7-8 நூற்றாண்டு தான் ஆகுது. 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தான், 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் மேற்கு நாடுகள் இப்படி வளர்ந்து வித்னாம் பெரிய கோடீஸ்வரனை உருவாக்கினார். 15ஆம் நூற்றாண்டுக்கு முந்தி யார்? நாங்கள். 15ஆம் நூற்றாண்டுக்கு முந்தி நான் சொல்கிறேன், சரியா? இஸ்லாமிய சாம்ராஜ்யம் தான் உலகத்தில் ஆகப்பெரிய சாம்ராஜ்யம், அப்படித்தானே? ஓ அப்போ உலகத்தில் அந்த நேரம் கூட இந்த மாதிரி ஒப்பிட்டா பணக்காரன் மத்தியில் இருக்கிற ஏற்றத்தாழ்வு ஒப்பிட்டா முஸ்லீம்கள் கூட. எனவே எங்களுக்கு என்ன விளங்குன்றா, அல்லாஹு தாலா முஸ்லீம் காஃபிர்ன்னு பார்க்காம எல்லாருக்கும் கொடுக்குறான். இப்போ முன்னால் சொன்னதானே அந்த அந்த எல்லாருக்கும் கொடுக்குறான்னு சொல்லி, இப்போ அதை நாங்களே அவதானிங்க, நீங்களே அவதானிங்கன்னு சொன்னதான் உள்ளூர் என்று சொன்னது. சொல்லி போதாமைக்கு என்ன சொன்னேன்டா, இந்த ஏற்றத்தாழ்வையும் பாருங்க. உலகத்தில் இந்த பயங்கர ஏற்றத்தாழ்வை பாருங்க. பொருளாதார ரீதியாக மனுஷன் எப்படி ஒரு பெரிய ஒரு பயங்கர ஏற்றத்தாழ்வு இருக்கிறான்னு பாருங்க, இல்லையா? ஆனால் எலான் மார்க்ஸ் எத்தனை முறை சாப்பிடலாம் ஒரு நாளைக்கு? 3 முறை தான். எவ்வளோ சாப்பிடலாம்? ஒரு பிளேட் தான், அதுக்கு மேலே சாப்பிடலாம். 3 நேரம் தான் கூடினா, அதுவும் சாப்பிட்ற என்னோ தெரியா, ஒரு பிளேட் தான், அதுக்கு மேலே சாப்பிடல. அதுவும் சீனி அது இது வந்தால் அதுவும் குழம்பிடும் விஷயம் இல்லையா? ஆனாலும் அந்த அந்த சொகுசா ஈக்கிறது கொஞ்சம் கூட, அந்த வீடு அந்த வாகனம் அது இதெல்லாம் கொஞ்சம் தரமாக ஈக்கும், அதான் விஷயம் என்ன இருந்தாலும். ஆனாலும் இந்த பயங்கரமான ஏற்றத்தாழ்வு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்குது. அப்போ அதைத்தான் உள்ளூர் என்று சொல்ல காரணம் அதுதான். உள்ளூர்னு சொன்னால் முன்னாடி இருக்கிற விஷயத்தை நீங்களே அவதானிச்சு பாருங்கள். உலகத்தில் இப்படியெல்லாம் பயங்கரமான பொருளாதார ஏற்றத்தாழ்வு உண்மையில் இருக்குது இல்லையா? அதுக்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா இதை எங்களுக்கு சொன்னான். இப்போ மறுமையில் இந்த ஏற்றத்தாழ்வு மிச்சமே கூடன்றதையும் கவனத்தில் கொள்ளுங்கோன்னு மறுக சொன்னான். உலகத்தில் இப்படியெல்லாம் நீங்கள் முஸ்லீம் அல்லாதவனை பார்த்து அவ்வளோ அழகாக வாழ்கிறான், அவனுக்கு இந்த நம்பிக்கையும் இல்லை ஒன்றும் இல்லை, நாங்கள் நம்பிக்கை கொண்டவனுக்கு எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அவனை விட எவ்வளோ கீழே தான் நாங்கள் வாழ்கிறோம் என்று பார்த்து ஒரு ஜாய் மனசிக்கல் ஒன்று வாரதானே, அதை தணிக்கிறதுக்கு தான் அல்லாஹ் சொன்னான் மறுமையில் இந்த ஏற்றத்தாழ்வு சரி கூடும்.
இப்போ நீங்கள் கவலைப்படுறீங்க தானே, அந்த அவன் எங்களை விட இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி தசம் 1 பில்லியன், நாங்கள் அவன் 850 பில்லியன் டாலர். பயங்கர ஏற்றத்தாழ்வு, எவ்வளோ தூரம் அநியாயம். கவலைப்படுறீங்க, கவலைப்படாதீங்கோ. வலல் ஆஹிரத்து அக்பரு தர்ஜாத்தின் அக்பரு தஃதீலன். இந்த மறுமையை வச்சு நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் இது சின்ன ஏற்றத்தாழ்வு. தசம் ஒன்றுக்கும் 750 850க்கும் இடையில் இருக்கிற இடைவெளியை விட எத்தனையோ மடங்கு அது கூட இல்லையா? ஓ, அப்படின்னா கருத்து என்னென்றால், கடைசியாக சொர்க்கத்திலே நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு வாரான் தானே, அவனுக்கு அல்லாஹ் எவ்வளோ கொடுக்கணும்னா இந்த பூமியை மாதிரி 7 மடங்கு பூமி. அதான் அவன் ஏரியா. இந்த பூமி அவன் தோட்டம். இதை மாதிரி 7 மடங்கு. அப்போ எலான் மாஸ்க்கு எவ்வளோ பூமி? பூமியில் ஒரு பாதி தான், பூமி இல்லை ஆளுக்கு, முழு பூமியை அவர் ஆதிக்கத்துக்கு கீழ் இல்லையே, அப்படித்தானே? ஆனால் சொர்க்கத்துக்கு கடைசியாக போகிறவன், நரகத்தில் வெந்தி சீரழிஞ்சு எல்லாம் முடிஞ்சு ஒரு மாதிரி சொர்க்கத்துக்கு போகிறானே, அவனுக்கு இந்த பூமியை மாதிரி 7 மடங்கு கிடைக்கும் இல்லையா? ஓ, வந்து ஹதீஸில் வாரது, முஸ்லீமில் வார ஒரு ஹதீஸ். அப்போ அவ்வளோ, அப்போ என்ன ஏற்றத்தாழ்வுன்னு பாருங்களேன். அப்போ சொர்க்கத்தில் கடைசியாக நரகத்திலேருந்து போகிறவனுக்கு அதுண்டா, நரகத்துக்கே போகாமல் போகிறவனுக்கு ஏற்றத்தாழ்வு சரியான கூடி, கடுமையாக கூடி. அதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்ல, வலல் ஆஹிரத்து அக்பரு தரஜாத்தின் அக்பரு தஃதீலன். எனவே நீங்கள் உலகத்தை பார்த்து கவலைப்படவான. அதான் இங்கே சொல்ல வந்த கருத்து. உலகத்தை பார்த்து என்னை விட அவன் காபிராயிருந்தும் கூட பெரிய அளவுக்கு சம்பாதிக்கிறான், பெரிய அளவு கூட இருக்கிறான் பார்த்து இப்படி யோசிக்காயங்க. அதே மாதிரி உங்களுக்கு மத்தியிலேயும் இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வை பார்த்து பொறாமப்பட்டு, அப்படித்தானே, பொறாமப்பட்டு குடும்பத்துக்குள்ளால பொறாம, அந்த நாட்டுக்குள்ளால பொறாம, கிராமத்துள்ளுக்கு பொறாம, இதெல்லாம் மீக்கிறேன் என்று அதனால் சண்டை, அதனால் பிரச்சனை எல்லாம் பாரு. நீங்கள் அதனத்துக்கு என்ன பார்க்கணும் என்றால் மறுமை அப்படி இல்லை. அப்போ இந்த எங்கே தேடணும் என்றால் உலகத்தை விட மறுமையைத்தான் கூட தேடணும். உலகத்தை தேடவாண்டு கருத்தெல்லாம் ஆனால் மறுமையைத்தான் கூட தேடணும் என்ற கருத்தை தான் அல்லாஹு தாலா இந்த உள்ளூர் என்ற இந்த பிரயோகத்தால் அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்ல வந்தார். சரியா? ஏனெண்டா இந்த நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி மறுமையில் கூலி கொடுக்குறன்றது இந்த சின்ன கூலி இல்லை, சின்ன செயலுக்கும் பெரிய கூலி. ஏன்னா அந்த செயலுக்கு அல்ல கூலி, உண்மையில் அருள் தான், அல்லாஹ்வுடைய அருள் தான் அங்கே கூட வேலை செய்யுது இல்லையா? அந்த வகையில் மறுமையில் அந்தஸ்துகள் அதே மாதிரி அருள்கள் மிச்ச பாரிய இடைவெளி கொண்டதாக இருக்கும். சரியா? சொர்க்கத்துக்குள்ளே போனாலும் எப்படி இருக்கும்னா, ஒரு ஆள் மேலே இருப்பார், ஒரு ஆள் கீழிப்பார். பெண்ணாம் பெரிய செல்வத்தோடு இருப்பார், இன்னொரு ஆள் அவரை விட மிச்சம் தாழ்ந்திப்பார். கீழே இருக்கிற ஆள் மேலே இருக்கிற ஆளை பார்த்து என்ன யோசிப்பார், எப்படி அவன் அங்கே போனான்டா என்னை விட கொஞ்சம் கூட வேலை செஞ்சு.
அப்போ இவருக்கு என்ன வரும்? ஆனால் இன்னும் கொஞ்சம் நானும் முளைச்சிருந்து அவன் இடத்துக்கு போயிடுறேன் என்று வரும். அப்போ இதான் அந்த ஏற்றத்தாழ்வு என்று குர்ஆன் சொல்ல வந்த கருத்து. இதுதான். இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கன்னு சொல்லி. சரி, இப்போது நாங்கள் நான் சொல்லிட்டேன் என்றாலும் அடுத்த பகுதிக்கு நாங்கள் வருவோம். இந்த பாருங்க, சரியா? முதலாவது பதில் இது. நீங்களே பாருங்க உலகத்தில் எப்படி இந்த ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொல்லி. ரெண்டாவது பதில், உலகம் காணப்படும் இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு சிந்தனைக்குரியது என்று அல்லாஹ் சொன்னார். அதான் உள்ளூர்னு சொன்னது. இந்த ஏற்றத்தாழ்வு எப்படி வருகுது, என்ன மாதிரி இந்த ஏற்றத்தாழ்வுனால வர பிரச்சனைகள் என்னது என்றது உங்களோட சிந்தனைக்குரியது. உள்ளூர்னு சொன்னால் தானே அவதானிங்கோன்னு சொன்னது. மூணாவது, உலகம் ஒரு சின்ன உலகம். எவ்வளோ தான் சண்டை பிடிச்சாலும் உலகத்தில் ஒரு துண்டு தான் கிடைக்கும். முழு உலகத்தையும் ஒத்தராலையும் கையகப்படுத்தி கொள்ளேல. கிரீன்லாண்டை கேட்டாலும், அப்புறம் என்ன கனடாவை கேட்டாலும், இன்னும் தென்தியோ கேட்குற எல்லாம் கேட்டாலும் சாத்தியமாய்க்கான்னு பாருங்களேன், அது பெரிய சண்டையாகவும் பிரச்சனையாகவும் தான் போகும். தவிர அதை ஒரு நாளும் சாதிக்கலை. எல்லாருக்கும் உலகத்தில் ஒரு சின்ன துண்டு ஒன்று கிடைக்கும். உலகம் தான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடைக்க போகிறதில்லை என்ன தான் செஞ்சாலும். சரியா? சந்திரனை போய் பிடிச்சி பார்த்தா, அதில் போய் குடியேறுமான்னு பார்த்தா அது வேலை பெருசு. நேற்று போனாத்து எத்தனையோ மில்லியன் ஒளி வருடங்களுக்கு அங்கால ஒரு பூமி மாதிரி ஒரு கோல் ஒன்றை கண்டிக்குது. ஓ, அப்போ பூமி மாதிரி ஒரு கோல் ஒன்றை கண்டிருக்கு. பிரச்சனை என்னண்டா, எப்படி போகிற எத்தனையோ மில்லியன் ஒளி வருடங்களுக்கு அங்கால போகிறேன்டா லேசி வேலையா? அதாவது ஒளி வருட வேகத்தில் ஓடுற ஒரு ஃப்ளைட் ஒன்று இருந்தால், அப்படி ஃப்ளைட் இல்லை இருந்தால் அப்போ கூட பல மில்லியன் ஆண்டுகள் போகும் அங்கே போய் சேர. இவன் போய் சேர முந்தி செத்து போயிடுவான் இடையில. ஆயுள் கொஞ்சமே 67 வருஷம் வாழ்கிற, அப்போ போகிறதுக்கெல்லாம் ஆள் செத்து போயிடும். அப்படி ஒரு ஒளி வருட வேகத்தில் ஓடுற ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சா தான் அப்படி. இப்போ இருக்கிற ஃப்ளைட்டால் போனால் எத்தனையோ கோடி வருடங்கள் போகும். அதான் இருக்குது. அப்போ என்ன தான் சண்டை பிடிச்சாலும் பூமி ஒரு சின்ன உலகம். அதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுக்கலும். ஒரு சூப்பர் மார்க்கெட் தான் ஒரு ஆளுக்கு விற்கும். அல்லது இலங்கை, இந்தியா, அங்கே இங்கே எல்லாம் சேர்த்து ஒரு 10-15 சூப்பர் மார்க்கெட் விற்கும், அவ்வளோதான். இங்கே ஒரு காணி, நைல் நதி ஓரத்தில் இன்னொரு காணி, திரும்ப இங்கிலாந்தில் தேம்ஸ் நதி தீரத்தில் இன்னொரு காணின்னு ஒரு 5-6 காணி விற்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் செய்யலாது. ஆனால் உலகம் சரியான மாதிரி பாரியது. எனவே அங்கே ஏற்றத்தாழ்வும் சரியான வித்தியாசமாக இருக்குது, மிக பெரியதாக இருக்குது. ஆனால் அதுக்கு நியாயமான காரணம் இருக்கு. அந்த ஏற்றத்தாழ்வுக்கு நியாயமான காரணம் இருக்கு. உலகத்தில் நியாயமான காரணம் இருக்காது, அநியாயமான காரணம் தான் இருக்குது இல்லையா? அதான் உண்மை. சரி, இதோடு நாங்கள் இந்த ஆயத்துக்களை முடிக்கிறோம்.